ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித அந்தோணியாருடைய அன்பு பக்தர்களே, புனித அந்தோணியாரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய கேட்டுக்கிறீங்களா? அவரை பற்றி கேட்டது ஏதாவது சொல்ல பார்க்கலாம், சொல்ல முடியுமா? எத்தனை பிரசங்கம், எத்தனை திருவிழா, ஏதாவது ஒன்று ஞாபகங்குதா? ஞாபகங்குதா? ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா அவரை பற்றி? ஏன் அவர் நாடி வந்துக்கிறீங்க? அந்தோணியாரை பற்றி அழியாத நாவு கொண்டவர், ஆழ்கடல் மீன்களுக்கு உபதேசித்தவர், பேய்களை ஓட்டியவர், பில்லி சுனியங்களை அகற்றியவர், இல்லையா? நிறையா சொல்லிக்கிட்டே போவோம் இல்லையா? அவரை பற்றி நிறைய பேசிட்டுக்கிறோம் இல்லையா? அவருடைய சிறப்பை பற்றி நாம் நிறைய பேசிக் கொண்டிருக்கிறோம். அவரிடம் இதை தவிர்த்து இன்னும் சிறப்பான பண்புகள் என்ன தெரியுமா? ஏன் அவர் இவ்வளவு புகழுக்கும் இவ்வளவு சிறப்புக்கும் உரியவராக இருக்கிறார்? எத்தனை வருஷம் வந்துக்கிறீங்களே, எத்தனை நீங்கள் தான் ஒவ்வொரு முறையும் திருவிழா நடக்கும்போதெல்லாம் கிளம்பி போயிடுறீங்கள, அந்த நேரம் கோயில் அங்கங்கே போயிடுறீங்கள, மறந்துட்டீங்களா? சும்மா கும்பலோட கும்பலாக போயிடுறது அப்படி கிளம்பி இல்லை, சாயந்தரம் ஆனவுடனே பொழுது போக மாட்டேன், என்ன பண்ணுறது? கும்பலாக கிளம்பி அப்படியே அங்கே போயிட்டு அப்படியே வாக்கிங் மாதிரி வந்துடுது. அப்படியா? இப்படி அந்தோணியாருடைய சிறப்புகளில் பல அவரை பற்றிய இருப்பினும் ஒன்று ஜெபம், இன்னொன்று தாட்சி. ஒன்று ஜெபம், இன்னொன்று தாட்சி. அது என்ன சாமி தாட்சி? எங்களால் முடியாத ஒன்றை வந்து சொல்லக்கூடாது இல்லையா? எங்களால் முடியாத ஒன்றை சொல்லக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் என்ன சேர்த்து தான் சொல்கிறேன், வருத்தப்படக்கூடாது. எங்களால் முடியாத ஒன்றை சொல்லக்கூடாது. ஆனால் அவருக்கு முடிந்தது. ஒரு வரலாற்றில் ஒரு சின்ன ஒரு நிகழ்வை உங்களிடம் சொல்ல ஆசைப்படுகின்றேன். அசோக சக்கரவர்த்தி ஒரு முறை தன்னுடைய அமைச்சரோடு சென்று கொண்டிருக்கிறார். எதிரே வருகின்ற ஒரு முனிவருடைய காலில் திடீரென்று விழுகிறார். அமைச்சர்களுக்கு மன நெருடல். எவ்வளோ பெரிய சக்கரவர்த்தி, எவ்வளோ பெரிய அரசர், அவருடைய உங்களுடைய தலை அந்த ஒரு சன்னியாசியுடைய காலில் விழலாமா என்ற ஒரு மன நெருடல். அந்த நெருடல் வெளிப்படுத்த முடியவில்லை. இருந்தாலும் அரண்மனைக்கு வந்த பிறகு கேட்டுவிட்டார்கள். அதற்கு அரசர் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. ஒரு சமயம் கேட்டவரை அழைத்து, எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள், என்ன என்றால் ஒரு ஆட்டின் தலை, ஒரு புலியின் தலை, ஒரு சிங்கத்தின் தலையை கொண்டு வாருங்கள் என்ற பொழுது சற்று நெருடலாக இருந்தது. ஏனென்றால் ஆட்டு தலை வாங்கிடலாம், புலி தலை வாங்கிடலாம், மனுஷன் தலை வாங்கிட்டு வர முடியும். அரசனுடைய ஆணை உத்தரவு. சென்றார்கள், வாங்கி வந்து அரசனுடைய முன் வைத்தார்கள். அரசன் சொன்னார்கள், இப்போது இதை எடுத்து சென்று நீங்கள் சந்தையில் விற்றுவிட்டு வாருங்கள் என அதையும் எடுத்து சென்றார்கள். போன வேகத்தில் ஆட்டுத்தலை விலை போய்விட்டது. சற்று நேரத்திற்கு பிறகு புலியின் தலை விலை போய்விட்டது. இந்த மனிதனுடைய தலை விலை போகவில்லை. அரசனிடம் சொல்கிறார்கள், அரசே, ஆட்டின் தலை விற்றாகிவிட்டது, புலியின் தலை விற்றாகிவிட்டது, மனிதனுடைய தலை யாரும் வாங்க முன் வரவில்லையே, பரவாயில்லை, பொறுத்திருந்து விற்று வாருங்கள் என்கின்றார். சிறிது நேரத்திற்கு பிறகு மீண்டுமாக விற்கவில்லை என்ற செய்தி சொல்லுகின்ற பொழுது, இலவசமாக கொடுத்துட்டு வாருங்கள், காசுக்கு விற்க வேண்டாம், இலவசமாக கொடுத்துட்டு வாருங்கள் என அப்பொழுதும் காத்திருந்தார்கள். இலவசமாக அதை வாங்க யாரும் முன் வரவில்லை. அவன் சரி பரவாயில்லை, வந்துவிடுங்கள் என்கின்றார். அப்பொழுது அரசன் சொன்னார்கள், தலைக்கு உயிர் இருக்கின்ற போது மட்டும்தான் மதிப்பு. இந்த தலைக்கு உயிர் இருக்கின்ற வரைதான் மதிப்பு. எனவே உயிரோடு இருக்கின்ற பொழுதே தலையால் பெரியவர்களின் திருவடிகளை பணிந்து தாட்சி என்னும் புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உயிரோடு இருக்கின்ற பொழுதே தலையால் பெரியவர்களின் திருவடிகளை பற்றி தாட்சி என்றும் புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது அந்தோணியார் எவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்தவர். அவர் பிரசங்கம் வைத்தால் பெரிய மக்கள் அனைவருடைய உள்ளங்களையும் தொடக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர். அவ்வளோ பெரிய ஆற்றலும் வல்லமையும் நிறைந்திருந்த அந்தோணியார் அவரிடத்தில் விளங்கிய மிகப்பெரிய சிறப்புகளில் ஒன்று, தனி சிறப்பு என்றால் தாட்சிதான். அவர் சமையல் கட்டில் வேலை செய்தார். எங்கே வேலை செஞ்சார்? சமையல் அறையில் வேலை செஞ்சார். சமையல் குடங்களை துடைப்பது, கழுவுவது, பாத்திரங்களை சுத்தப்படுத்துவது என்று எப்போ தெரியுமா? ஒன்றும் இல்லாத தற்கூரியாக இருக்கின்ற போது அல்ல, மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பையும் மிகுந்த பேரும் புகழோடும் ஆற்றலோடும் போதிக்கக்கூடிய நிலையிலும் சிறந்த பிரசங்கியார் என்ற பெயர் பெற்ற நிலையிலும் கூட அவர் நான் என்ற அகந்தை இல்லாமல் அவர் என்ன சார், தாம் தங்கியிருக்கின்ற இடத்தில் சமையலறையில் தாட்சியோடு கூடிய நிலையில் பணிபுரிந்தார். இந்த அந்தோணியாரை எத்தனை முறை தேடி வந்திருப்போம்? இந்த அந்தோணியாருடைய சிறப்பை எத்தனை முறை கேட்டிருப்போம்?
என்னைக்காவது அந்த பழக்கம் நாம் பெறணும்னு விரும்பியிருக்கிறோமா? என்னைக்காவது? இல்லை பெற முடியாமல் போகுதா? நம்ம எல்லாற்றையும் எதையெல்லாம் பார்க்கின்றோமோ the best, பள்ளிக்கூடமாக இருக்கும், உணவாக இருக்கும், உடையாக இருக்கும், ஏற்பின்னாக இருக்கும், பொட்டாக இருக்கும், கண்ணாடியாக இருக்கும், செருப்பாக இருக்கும், எதெல்லாம் பெஸ்ட்டு நாம் பார்த்த உடனே என்ன பண்ணுறோம்? அதை வாங்கி நாமும் அனுபவிக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்க ஆசைப்படுறோம். படுறோமா இல்லையா? நாம் பார்க்கறது இன்னும் சில இடங்கள் பண்ணுவாங்க, யாராவது சொல்லியிருப்பாங்க, அந்த ஹோட்டலுக்கு போங்களேன், அந்த மாலுக்கு போங்களேன், அந்த பள்ளிக்கூடத்துக்கு போங்களேன், அந்த மருத்துவமனைக்கு போங்களேன். என்ன பண்ணுறோம்? அவங்க சொன்னதை அப்படியே கொஞ்சம் கூட தயங்காமல் அதை நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் உரியதாக்க முயற்சி செய்கிறோம். Very good. அந்தோணியார் இத்தனை வருஷமாக கற்றுருக்கிறாரு, இந்த தாட்சி என்ற புண்ணியம் சொல்லி கொடுத்துருக்காரு. என்னைக்காவது அதை வாழ்வாக்குவதற்கு நாம் முயற்சித்திருக்கின்றோமா? அந்த தாட்சி என்ற புண்ணியத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறோமா? எத்தனை திருத்தலங்கள், எத்தனை அந்தோணியார் விழாக்கள், எத்தனை நள்ளிரவு ஜபங்கள், எத்தனை அமாவாசை கூட்டங்கள், எத்தனை உபவாச கூட்டங்கள் போயிருக்கிறோமா இல்லையா? என்னைக்காவது இவ்வளவு பேரோடும் இவ்வளவு புகழோடும் இவ்வளவு ஆற்றலோடும் இருக்கிறாரே, இவ்வளவு தலை சிறந்தவராக இருக்கிறாரே, அவரிடம் விளங்கிய இந்த சின்ன ஒரு பண்பை நமதாக்கி கொள்வதற்கு நாம் என்றைக்காவது முயன்றிருக்கிறோமா? முயற்சிக்கிறீங்களா? என்னைக்காவது என்ன பண்ணுவான்? நான் யார் தெரியுமா? யார்? பங்கு சாமியார். என் குவாலிஃபிகேஷன் தெரியுமா? எம்ஃபில் முடிச்சுக்கிறேன், அது இங்கிலீஷில் புரியுமா? மேத்ஸ் ஹேண்டு. நான் என்ன ஹேண்டு? Maths hand. Principal. இப்படி தான் சொல்கிறோம் நம்ம எல்லாமே. யாராவது ஒன்று சொன்னேன், இப்போ என்ன சொல்ல நீங்கள் சொன்ன வச்சுக்க, அந்த சேரை கொஞ்சம் எடுத்து போடுமா, என்ன சொல்லுவீங்க? என்ன நானா? என்ன பார்த்தா என்ன சொன்னீங்க? இது எங்கே வந்திருப்போம்? அன்புக்குரியவர்களை, தமிழ் ஒரு பழமொழி தெரியுமா? பூவோட சேர்ந்த நாரும் மணப்பது போல், தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. நீங்கள் நானும் சொல்லுவோம், எனக்கு செவ்வாய்க்கிழமையான அந்தோணியார் கோயிலை மறக்கவே மாட்டேன், எந்த வேலைக்காலும் சரி தான் அப்படியே விட்டு போயிடுவேன், எங்கே திருப்பணம் சொல்கிறோமா இல்லையா? அவருடைய ஆசிரியர் பெற வேண்டும், அவரை போல இருக்க வேண்டும். அப்படி என்றால் அவருடைய பண்பு நம்ம வளம் வர வேண்டும் இல்லையா? அதானே உண்மை. அப்படி அந்த பண்பு நம்மிடம் இல்லை என்றால் நாம் இந்த திருப்பலியில் பங்கேற்பதாலோ வருவதாலோ எந்த பயனும் இல்லை. சொன்னோம் இல்லையா? பூவோட சேர்ந்த நாரும் மணப்பது போல் அந்தோனியாருடைய திருவடி நாடி வந்திருக்க நாம் அவருடைய பண்பு நலன்கள், அவருடைய இயல்புகள் நமதாக்கப்படுகின்ற பொழுது மட்டுமே நமது இந்த பக்தி முயற்சிகள் பயனுள்ளதாக இருக்கு. இல்லை என்றால் அதுதான் வெறும் சடங்கு, வெறும் வெற்று சடங்கு. எல்லாரும் வந்தாங்க, நானும் வந்தேன் அப்படி என்ற ஒரு வெற்று சடங்காக மாறிவிடும். அவரிடம் விளங்கிய ஒரு அற்புதமான பண்புகள் இந்த தாட்சி என்ற புண்ணியத்தை பெற்றுக்கொண்ட இந்த மகானுடைய விழாவில் பங்கேற்க கொண்டிருக்க நாம், நீங்கள் நானும் குறைந்தபட்சம் தாட்சியோடு இருப்போம். சாமி ஊருக்கு வேணாம் சாமி, வீட்டுக்கு சாமி. ஊருக்கெல்லாம் வேணாம் தாட்சியா எங்கே இருக்கணும்? குறைஞ்சபட்சம் வீட்டில் வீட்டுக்காரோட தாட்சியாக இருக்க முடியுது நம்மால்? சாமி யாருக்கு வேணாம் சாமி, நம்முடைய பிள்ளை அம்மா அப்பா அம்மாவுக்கு தாட்சியோடு பணிவோடு அவங்க சொல்கிற வேலைகளை செய்ய முடியுதா சாமி? நம்ம அழைக்கப்பட்ட நிலையில் நம்முடைய சுப்பிரர்களுக்கு நம்மால் தாட்சியோடு இருக்க முடியுதா சாமி? இருக்க முடியுதா சாமி? ஆனால் இறைவன் அந்தோனியார் தாட்சியாக இருந்தார், இயேசு தாட்சியாக இருந்தார், அவங்கெல்லாம் தாட்சியாக இருந்தாங்க, தாட்சியாக இருந்தாங்க, மாட்சி அடைந்தார்கள். நீங்களும் நானும் எத்தனை காலத்திற்கு அவருடைய புராணங்களை பேசிக் கொண்டிருக்க முடியும்? நாம் என்னைக்கு மாட்சி பெறுவது? நாம் என்னைக்கு ஆற்றலோடு வருவது? நாம் என்னைக்கு வல்லமையோடு வருவது? இல்லையா? ஒரு பொருளை பார்த்த உடனே அதே மாதிரி இருக்குன்னு ஆசைப்படுறோம். ஏங்க வெட்டுற தலையை கூட முடி என்ன பண்ணுறோம்? அவர் மேலே வெட்டுறோம். தலை பார்க்க சைக்கிள் தான் இருந்தாலும் என்ன பண்ணுறோம்? அவர் மாதிரியே முடி வெட்டணும்னு ஆசைப்படுறோமா இல்லையா? நம்ம முகம் பார்க்கவே சகிக்காது. அந்த நடிகை மாதிரி என்ன பண்ணுறோம்? ரெண்டு கோல் விட்டுருமா இல்லையா? நாலு முடி விட்டுருமா இல்லையா? அவரை போலவே நம்ம இமிட்டேட் பண்ண பார்க்குறோம். இவரை எப்போது நாம் எப்பொழுது இவரை நாம் பிரதிபலிக்க போகின்றோம்? இவருடைய இந்த சின்ன ஒரு பழக்கத்தை, தாட்சி என்ற இந்த புண்ணியத்தை நாம் எப்பொழுது வாழ்வாக்கப் போகின்றோம்? தாட்சி வீழ்ச்சி அல்ல, நாம் மாட்சி அடைவதற்கான எளிய வழி. யாக்கோபு தன்னுடைய புத்தகத்தில் அழகாக சொல்வார்கள், ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். அந்தோனியாரை உயர்த்திட்டாரு, உயர்த்தாரு. 36 வயசு தான் ஆகுது, போய் இறந்து போயிட்டாரு. ரொம்ப நாள் நம்மள மாரி 60 வயசு 70 வயசு 7 70 வயசு வாழல அவர். ரொம்ப நாள் இந்த உலகத்தில் வாழ்ந்துலாம் போல, மிக குறுகிய காலம் தான் வாழ்ந்தார். அவர் ஏன் இவ்வளோ உயர்ந்திருக்காரு? ஏன் இவர் ஆற்றலோடு வாழ்கிறாரு? எவ்வளோ சிறப்பு மிக்கராக இருக்கார்? என்ன காரணம்? அவர் பாருங்க, ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் முன்பாக தன்னை தாழ்த்தி கொண்டார், அடிமையாக அல்ல. நினச்சி தாழ்த்தினா நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறோம். நம்ம தாழ்ச்சினா அடிமையாக அல்ல, மன வளர்ச்சி, மன முதிர்ச்சி பெற்றால் மட்டுமே தாழ்ச்சியோடு இருக்க முடியும். மற்றவர்களால் முதிர்ச்சியற்றவர்களால் தாழ்ச்சியோடு பணிவோடு செயல்பட முடியாது. முதிர்ச்சி இருந்தால் தான் நம்மால் தாழ்ச்சியோடு பணிவோடு நடக்க முடியும். முதிர்ச்சியற்றவர்களால் ஒரு காலும் பணிந்து போக முடியாது. முரண்பிடிப்பார்கள், விதண்டாவாதம் பண்ணுவார்கள், விவேகானம் பேசுவார்கள். நீங்கள் முதிர்ச்சியாக இருந்து பாருங்க, இறை உறவில் நீங்கள் இணைந்து பாருங்க, இறைவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து பாருங்க, நீங்கள் உள்ள உறுதி பெறுவீர்கள், ஆற்றல் பெறுவீர்கள். நம்முடைய கடமைகளை நம்மால் செய்ய முடியும். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னுமாக சொல்லப்படுகிறது நீதிமொழி ஆகமத்தில் 29:23 சொல்லப்படுகிறது, இருமாப்பு ஒருவரை தாழ்த்தும், இருமாப்பு ஒருவரை தாழ்த்தும், ஆனால் தாழ்ச்சி ஒருவரை உயர்த்தும்.
தாழ்ச்சி ஒருவரை உயர்த்தும். நீங்களும் நானும் இந்த உலக வாழ்க்கையில் உயர்த்தப்பட வேண்டும். நீங்களும் நானும் இந்த உலக வாழ்வில் மாட்சி பெற வேண்டும். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று விரும்புகின்றோம். நம் விருப்பத்தில் தவறில்லை, ஆனால் அதற்கான வழிகள் நாம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கான வழிகள் என்ன? ஒரே ஒரு வழியாக சொன்ன இல்லையா, ஒன்று, அவரை போல் நாம் தாழ்ச்சியோடு இருப்பது. அவரை போல் நாம் தாழ்ச்சியோடு இருப்பது. அன்புக்குரியவர்களே, இரண்டாவது பண்புகளை பார்க்கின்றோம். இரண்டாவது ஒரு அற்புதமான ஒரு பண்பை நாம் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அவருடைய ஜெப வாழ்வு. அதுதான் இன்றைய நற்செய்தியில் வாசிக்க கேட்டோம். தம்மை நோக்கி அல்லும் பகலும் அன்றாடம் யாவருக்கும் அவர் செவிசாய்க்காமல் இருப்பாரோ? செவிசாய்க்காமல் இருப்பாரோ? எத்தனை முறை இங்கே வந்திருக்கிறோம், எத்தனை முறை திருத்தலங்களை அணுகியிருக்கிறோம், எத்தனை முறை திருப்பலில் பங்கேற்றிருக்கிறோம். நமக்கு ஏன் இன்னும் கிடைக்கல? கடவுளுடைய அருள் கிடைக்கல, ஏன் கிடைக்கல? நினச்சி பார்த்தீங்களா என்னைக்காவது? நினைக்கிறதே கிடையாது. இல்லை, என்ன சொல்கிறோம்? ஒரே வார்த்தை, கடவுளுக்கு நம்ம மேலே ஒரு பிடிமானம் இல்லை, அவர் ஒரு தலை பட்சம் பேசுகிறாரு, அவர் அவ்வளோ ஒரு என் மேலே இந்த மனுஷரை போல தான் அவரும் செயல்படுறாரு அப்படின்ற ஒரு நிலை நம்ம வந்துடும். நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. புனித அந்தோணியாருடைய இடத்தில் தொடர்ந்து மன்றாடிய ஒரு பெண்மணி, அந்தோனத் என்ற ஒரு வியாபாரி தன்னுடைய மனைவியை வீட்டில் வைத்து விட்டுவிட்டு வியாபாரத்தை செல்கின்றார். சென்ற ரொம்ப நாட்களாகவே அவர் கடிதங்கள் எந்த விதமான செய்தியும் இல்லாமல் சென்ற இடத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய மனைவி ஒவ்வொரு நாளும் ஆலயத்துக்கு செல்வார்கள், கடிதங்கள் எழுதுவார்கள், ஆனால் கடிதங்கள் போய் சேருவதில்லை. இவர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், தான் இவர் எழுதுகின்ற எல்லா கடிதமும் அவரிடம் சென்று சேர்ந்து விட்டது, ஆனால் தன் கணவன் தனக்கு பதிலளிக்கவில்லை என்ற மிகுந்த வருத்தத்தோடு இருந்தார்கள். ஆனாலும் அந்த அம்மா ஒரு நாளும் சோர்ந்து போகவில்லை. ஒவ்வொரு நாளும் திருப்பள்ளிக்கு வருவார்கள். ஒரு நாள் அவருடைய உச்சக்கட்டமான நிலையாக ஒரு கடிதத்தை எழுதினார்கள். ஒரு கடிதத்தை எழுதி புனித பிரான்சிஸ் அசிசியார் ஆலயத்தில் இருந்த ஒரு பெரிய அந்தோனியார் சுருவத்தினுடைய கரத்தில் வைத்துவிட்டு இப்படி எழுதியிருக்கிறார்கள்: இந்த கடிதத்தை என் கணவனிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், அவரிடமிருந்து எனக்கு நல்ல பதில் வர வேண்டும். இதுதான் அவர் எழுதியிருந்த அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அவர் முதல் நாள் வைத்து விட்டார்கள். எல்லாம் கேட்குறது சிரிப்பாருங்கள்ல, ஒரு சுருவத்துக்கு வச்சா போய் சேருமா? சுருவத்துக்கிட்ட கடிதம் வச்சா போய் சேருமா? சேருமா? நல்லா சிரிப்போம் நம்ம இல்லையா? அவர் வச்சுட்டு போயிட்டார். அடுத்த நாள் வந்து திருப்பள்ளி காலையிலே வந்துட்டார்.
நேற்று போஸ்ட் ஆஃபீஸ் லெட்டர் போட்டார் இல்லையா, அதால் வேண்டி வந்து பார்க்கும்போது அந்த கடிதம் அவர் கையிலே அப்படியே இருக்குது. அந்த அம்மாவுக்கு அழுகு வந்துருச்சு. அந்த அம்மாவுக்கு அழுகு வந்து விட்டது. ஓ என்று அழ ஆரம்பித்து விட்டார்கள். அங்கிருந்து வேதியர் ஓடி வந்து என்ன ஏது என்று கேட்கின்ற பொழுது நடந்ததை சொன்னார்கள். அப்பொழுது வேதியர் சொன்னார், அம்மா, நான் வந்ததும் அவருடைய கரத்தில் இந்த கடிதம் இருந்ததை பார்த்தேன், எடுக்க முயற்சித்தேன், எவ்வளோ முயன்று பார்த்தேன், என்னால் அந்த கடிதத்தை எடுக்க முடியவில்லை. ஒரு கால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், கடிதத்தை எடுக்க முடியும் என்று. அவர்கள் எடுத்தார்கள், வந்துவிட்டது. பார்த்த உடனே அவர் எழுதிய கடிதம் அல்லது, அவர் எழுதிய கடிதம் அல்ல. அந்த கடிதத்தில் இவ்வாறு இருக்கு, அன்புள்ள மனைவிக்கு உம்முடைய கடிதத்தை நான் கண்டேன், உம்முடைய கடிதத்தை நான் கண்டேன். ஒரு கப்புச்சன் ஃபாதர் தான் இந்த கடிதத்தை என்னிடம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இந்த கடிதத்தை கண்டவுடன் நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன். இவ்வளவு நாள் நீர் எனக்கு உங்களிடமிருந்து கடிதம் வராதனால் ஒரு கால் நீர் இறந்து விட்டீர் என்று நான் நினைத்து விட்டேன். நாம் விரைவில் சந்திப்போம். எனவே நான் இந்த கடிதத்தை உனக்கு எழுதி அனுப்புகிறேன். அதே குருவிடத்தில் தான் இந்த கடிதத்தை உனக்கு எழுதி கொடுக்கிறேன். உன்னுடைய செலவுக்காக 300 தங்க காசுகளை கொடுத்து அனுப்புகிறேன். நிச்சயமாக அவரிடம் வந்து கொடுத்து விடுவார் என்று அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறது. இந்த கடிதத்தை அவர் பிரித்து படிக்கின்ற பொழுது அந்தோனியுடைய இந்த அங்கி இல்லையா, இருந்து அந்த 300 காசுகள் கொட்டியது. எல்லோரும் ஆச்சரியமடைந்தார்கள். அந்த வேதியர் அங்கிருந்த எல்லாருமே ஆச்சரியமடைந்தார்கள். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த பெண்மணி அந்தோனியாரிடத்தில் தொடர்ந்து மன்றாடினார்கள். மனம் சோர்ந்து போகவில்லை, நம்பிக்கை இழக்கவில்லை. தங்களுடைய இறுதிக்கட்ட மூச்சு வரை அவர்கள் தங்களுடைய பலமெல்லாம் ஒன்று சேர்த்து அந்தோனியாரிடத்தில் ஜெபித்தார்கள். ஆனால் அவருடைய செயல் ஒரு கால் நமக்கு பைத்தியத்தனமாக தெரியும் இல்லையா, பைத்தியத்தனமாக தெரியும். அந்தோனியார் கையில் கடிதம் எழுதி கொடுத்தா போய் சேருமா? சேர்ந்தது, பதில் கிடைத்தது. அந்தோனியார் நாம் கேட்கின்ற எல்லா வரங்களுக்காகவும் நமக்காக பரிந்து பேசக்கூடியவராக அவர் இருக்கின்றார் என்பதை தான் இந்த நிகழ்வு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அதான் நற்செய்தியில் வாசிக்க கேட்டோம். தம்மை நோக்கி அல்லும் பகலும் மன்றாடும் யாவருக்கும் இறைவன் துணை செய்யாமல் உதவாமல் இருப்பாரோ? அதுக்கு முன்பாக சொல்றாங்க பாருங்க, நீதியற்ற தலைவனே நீதிவான் என்றால், நீதியற்ற தலைவனே நீதிவான் என்றால் இந்த நம் கடவுள், நமக்காக இருக்கின்ற கடவுள், நமக்காக இறைவனிடத்தில் பரிந்து பேசக்கூடியவராக இருக்கின்ற அந்தோணியார் நமது மன்றாட்டுகளுக்காக பரிந்து பேசி நமக்கு ஆசி வழங்காமல் இருப்பாரா? நிச்சயமாக இருப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும். அவரிடத்தில் வந்தால் மட்டும் போதாது. பல வேளையில் நாம் அவரிடத்தில் வருவோம், ஆனால் அதற்குரிய காரியங்களில் நாம் ஈடுபட மாட்டோம். அவரிடத்தில் வருவோம், ஆலயங்கள் செல்வோம், எல்லா ஆலயங்களும் செல்வோம். ஆனால் அவருக்குரிய என்ன செய்தால் இது கிடைக்கும் என்ற நிலைப்பாடுகளை நாம் மறந்துவிடுவோம். புனித அந்தோணியாருடைய விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நாம் இந்த வேளையில் அவரிடம் விளங்கிய இந்த நல்ல பண்புகள், அந்தோணியார் இவ்வளவு சிறப்பாக வாழ்ந்தார் என்றால் அவருடைய ஜெப வாழ்வு, அவருடைய ஜெப வாழ்வு, இடையறாது ஜெபிக்கக்கூடிய வல்லமை பெற்றிருந்தவர், இடையறாது இறைவனை நோக்கி மன்றாடக்கூடியவர் மனிதராக, ஜெபிக்கின்ற மனிதராக இருந்தார்கள். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவரிடத்தில் விளங்கிய இந்த இரண்டு பண்புகளையும் நாம் இரண்டு கண்களாக கொள்வோம். ஒன்று, தாட்சியோடு கூடிய நிலையில் நம் ஜெபங்களை ஏறெடுப்போம். தாட்சியோடு இருந்தால் கிடைக்குமா சாமி அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கலாம். விவிலியத்தில் லூக்கா நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். 9வது வசனம் தொடங்குகின்ற வாசி எடுத்து பாருங்கள். வரி தண்டுவரும் ஆயக்காரரை பார்க்கின்றீர்கள், வரி தண்டுவரும் பரிசேயரும் பார்க்கின்றீர்கள். ஆலயத்தில் செல்கின்றார்கள், இருவரும் ஜெபிக்க செல்கின்றார்கள். என்ன நடக்கிறது? ஒருவன் பட்டியலிடுகின்றான். மிக அற்புதமான பட்டியல்கள். கொள்ளைக்காரன், நேர்மையற்றவன், விபச்சாரி, இந்த ஆயக்காரனை போல் நான் இல்லை, மற்றவரை போல் இல்லை. ஒரு கால் இதுதான் நம்முடைய கடவுளுடைய அருள் பெறுவது தடையாக இருக்குமோ? எனக்கு யோசிச்சு பார்த்துக்கிறோமா? கோயிலுக்கு வந்து என்னைக்காவது நம்மை பற்றி ஜெபிச்சுக்கிறோமா? இல்லை அவரை பற்றி பேசிக்கிறோமா? இதெல்லாம் வந்து வாசகம் வாசிக்குது பாரு, இங்கே வந்து இது கிடக்கிற கடக்கு, இது கிடக்கிறதுக்கு வாசகம் வாசிக்குது இங்கே வந்து. இல்லை அந்த ஆள் சொல்கிற மாதிரி ஞாபகம் தான் உங்களுக்கு. நேர்மையற்றவரை போலவோ, கொள்ளைக்காரரை போலவோ, விபச்சாரி போலவோ, மற்ற மக்களை போலவோ, ஒருத்தரை விட்டு வைக்கிற அந்த ஆள், இந்த ஆயக்காரனை போலவோ அல்லாமல் இருப்பதற்காக, நான் இருப்பதற்காக, எவ்வளோ பெரிய அகந்தை பாருங்க, நான் இருப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். இதை அவனை கேட்டார். பல நிலைகளில் நம்முடைய இந்த பக்தி முயற்சிகள், நமது வழிபாடுகள் இந்த மனிதரை அடையாளப்படுத்தக்கூடிய விதமாக அமைந்து விடுகிறது. பல நேரங்களில் நாம் என்ன செய்து விடுவோம்? ஆண்டவரிடத்தில் வந்தோமா, அவரிடத்தில் நாம் என்ன கேட்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டு என்ன பண்ணுவோம்? நம்ம வந்து பெரிய கட்டோட்டோடு கூடிய நிலையில் நம்மை பற்றிய சுய விளம்பரங்களை தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையாக மாறுகின்றோம். அந்த மனுஷன் பாருங்க, ஒத்த வரி, ஒத்த வரி தான். ஆண்டவரை ஏறெடுத்து பார்க்க முடியாத நிலையில் மார்பில் அறைந்து கொண்டு, ஆண்டவரே பாவி என் மேல் இரக்கமாயிரும். முடிஞ்சிருச்சு. அங்கே பாருங்க, ஹைலைட் என்ன தெரியுமா? சிறப்பு. கடவுளுக்கு பிரியமானவனா சென்றவன் இந்த ஆயக்காரனே. கடவுளுக்கு பிரியமான சென்றது இந்த ஆயக்காரனே. அவன் அல்ல. அவன் சொல்றாங்க, 10ல் ஒரு பங்கு, வாரத்தில் 2 நாள் நோன்பு இருக்கிற, எல்லாவற்றையும் நன்மை செய்கிற, எதுவுமே உப்புக்கு புண்ணியம் இல்லை. பார்த்தீங்களா? நாம கூட பரவாயில்ல சொல்லுவோம், இந்த அந்தோனியார் கோயில், அந்த அந்தோனியார் கோயில், வாடிப்பட்ட அந்தோனியார் கோயில், அந்த ஊர் இந்த ஊர் அந்தோனியார் கோயில், எல்லா ஊருக்கும் சுற்றி வரான் இல்லையா? ஓய மாட்டோம். அங்கே போனால் அள்ளிட்டு வந்துடுவோம், இங்கே போனால் வாயிட்டு வந்துடுவோம் போகிறோம். என்னைக்காவது நாம் இந்த அந்தோனியார் திருமுன்பாகவோ ஆண்டவர் இயேசுனுடைய பிரசன்னமாக நற்கருணை முன்பாக வருகின்ற பொழுது நம் நிலை உணர்ந்து, ஆண்டவரே நான் பாவி, என்மேல் இரக்கமாயிரும் என்று நம்மை தாட்சியோடு ஏற்றுக்கொண்டோமா? நம்மை நாமே தாட்சியோடு ஏற்றுக்கொண்டோமா?
அதுதான் குறைபாடு. நம்மை நாம் தாட்சியோடு ஏற்றுக்கொண்டோம் என்று இருந்தால் இறைவனுடைய அருள் நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும். அந்தோணியிடத்தில் அது மிகவே அதிகமாக இருந்தது, மிகவே அதிகமாக இருந்தது அந்த தாட்சி என்ற புண்ணியம். ஆகதான் அவர் ஆற்றலோடு செயல்பட்டார். நீங்களும் நானும் ஆற்றலோடு செயல்பட முடியும், வல்லமையோடு செயல்பட முடியும். நம் குடும்பம், நம் பிள்ளைகள், நம் வாழும் சமூகம் ஆசீர்வாதமாக மாறும். மாற வேண்டுமென்றால் ஒரே ஒரு காரியங்கள், தாட்சியோடு கூடிய நிலையில் இறைவனை மன்றாடுவோம். தொடர்ந்து விடாமுயற்சியோடு ஜெபிப்போம். இறைவனுடைய ஆசீர் அருள் புனித அந்தோணியார் வழியாக நமக்கு நிறைய கிடைக்கும் நம்பிக்கையோடு மன்றாடுவோம். இறைவனை சென்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.